என்னது பெத்த மாவா இல்லையா? உன் வாயால நீ ஆயிரம் போய் சொல்லுவட்டி, மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போவத்துக்க.
என்னை உண்மைதானே, நான் ஒண்ணும் பொய் சொல்லல. விஜி நான் பெத்த பிள்ளை இல்லனே. எங்க அம்மா கிட்ட பைத்தியம் கீத்தி பிடிச்சு வச்சா என்ன பேசிக்கிட்டு இருக்கா? இல்ல இல்ல என்ன உளறிட்டு கிடக்கா? எடுத்து வளர்த்த பிள்ளை தானே அவ. என்னது, நான் எடுத்து வளர்த்த பிள்ளையா? அப்ப இதுக்குதான் எங்க அம்மா அடிக்கடி உன்னை குப்பை தொட்டில இருந்து தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாளோ? அப்படின்னா விஜய பெத்தவங்களோட குடும்பம் இந்த ஊர்ல தானே இருக்காவோ?
இந்த ஊர்ல இருக்காவளா? என்ன சொல்லுதா சுப்பு?
ஆமாண்ணே, இத்தனை வருஷமா இந்த உண்மையை நான் மனசுல வச்சு பூட்டி வச்சிருந்தேனே. இனிமேல நான் சொல்லாம இருக்க முடியாதுன்னு தானே நான் விஜய் இந்த ஊருக்கு கூட்டிட்டே வந்தேன். ஏத்தாடி இந்த சில்லாட்டை என்னதான் சொல்லுதா? இந்த கமலாவுக்கு என்ன நாளும் கோபம் வருதுமா? ஆனா கோபத்துல எதையோ பேசுதா, ஆனா என்ன பேசுதான்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேக்க. கடைசியில மைனி சம்மந்தி சண்டை நம்ம கமலா வீட்லயும் வந்தாச்சு. ஏத்தடியோ சம்மந்திக்காரி ரெண்டு நாள் தான் வந்திருக்கா, அதுக்குள்ளே இந்த கமலா எவ்வளவு பிரச்சனை பண்ணுதாமா. இதுக்குள்ள நம்ம ராசப்பண்ணுக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாராவது இருந்திருந்தாலும் அவ்வளவுதான், இந்த கமலா வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாதுன்னு வாரியலாலே அடிச்சு விரட்டி இருப்பா போலுக்க. என்ன செய்ய, எந்த காலத்திலயும் மாமியார் மருமகளுக்கு ஒத்து போக மாட்டேக்கு, மைனி சம்மந்திக்காரிகளுக்கு ஒத்து போக மாட்டேக்கு. வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி வீட்டுக்கு வீடு பிரச்சனையா தான் இருக்கு. என்ன பிரச்சனையா இருந்தா நமக்கு என்ன, நமக்கு நேரம் போகுதுல, அது வரைக்கும் சந்தோஷம் தான். ஊருக்குள்ள தெருவுக்குள்ள ஏதாவது ஒரு வீட்டுல வம்பு தும்பு பிரச்சனைன்னு இருந்தாதானே அந்த தெருவே அப்படியே கலகலன்னு இருக்கு. கமலா ஏதோ சத்தம் போட்டு பேசுதா, அவ சம்மந்திக்கார இருந்த சுப்பு பிள்ளை ஏதோ ஒண்ணு சொல்லுது, ஆனா என்ன சொல்லுதா ஒண்ணுதான் தெளிவா கேட்க மாட்டேக்கு. வயசான காலத்துல இந்த காது ஒண்ணும் சரியா கேட்க மாட்டேக்கு. சீக்கிரமா என் மகன் கிட்ட சொல்லி ஒரு காது மிஷினை வாங்கி தர சொல்லணும். அப்புறம் என்னன்னு கரெக்டா சத்தமா சொல்லுங்கட்டியோ, என் காதுல ஒண்ணு விழ மாட்டேங்குல. சரியா? சண்டை போடுறதெல்லாம் நாலு செவுத்துக்குள்ள இருக்கணும், வீட்டுக்குள்ளே இருக்கணும், வெளியே ஒரு மனுஷாளுக்கு கேட்க கூடாதுன்னு தானே சத்தம் போடாம சண்டை போடுவியா? இதெல்லாம் சரியாடி கமலா, நீங்க சண்டை போடுறது நாலு வீட்டுக்காவது கேட்க கூடாதா? எங்க அத்தை கொஞ்சம் கூட திருந்த மாட்டாவம்மா. ச்சே, பாரு எப்படி கமலாக்கா வீட்டுக்குள்ள அப்படியே காதை கொடுத்து இதை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காவோ. இதை இப்ப கமலாக்கா வந்து பார்த்த உடனே பிரச்சனை தானே. தேவையில்லாம ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விடலாம் எங்க மாமியாருக்கு சோறே இறங்காதுல்ல. ச்சே, எத்தனை நேரம் சொல்லியாச்சம்மா, வயசான புத்தி வரும்னு சொல்லாவோ, இங்க எல்லாம் புத்தி எல்லாம் மழுங்கி போய் கிடக்கு. எட்டு எட்டு எவட்டி அவ அத்தை சொத்தன் கிடக்கா. நானே இங்க இவ எல்லாரும் பேசுறது என் காதுல விழ மாட்டேங்கன்னு நானே ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அத்தை சொத்தான்னுகிட்டு. எட்டு எவ அவ? ம், திரும்பி பாருங்க. மருமகளே, நீயா? எவ அவன்னு கேட்டேல்ல, நான் தான். அது அது ம் அது இதுன்னுகிட்டு. அம்மா இங்க எதுக்கு நின்னுகிட்டு இருக்கிய? அது மருமகளே. மருமகளா அது குருமகளா அது என்னத்தே கமலாக்கா வீட்டுக்கிட்ட நின்னுகிட்டு ஒட்டு கேட்டு நிக்கிய? ஏம்மா நான் ஒட்டு எல்லாம் கேட்கலம்மா, நான் இப்ப திருந்திட்டேன்ல, உனக்கு நல்லா தெரியும்ல. ஆமா ஆமா, நீங்க தான் திருந்திட்டியல, ஊர் பூரா இதே பேச்சு தானே. கமலாக்கா வீடு வாசல்ல நின்னுகிட்டு காதையை கொடுத்து ஏதோ ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிய, என்னமோ திருந்திட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிய.
மருமகளே, நீ என்ன பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்ட. ரேஷன் கடையில அரிசி ஏதாவது போடுதானான்னு போய் பார்த்துட்டு வரலாம்னு தான் வந்தேன். ஒரே காலு வலியா இருந்துச்சா, அந்த ஆளு இங்கே படுக்கணும்ல உட்காருவோமேன்னு நின்னுகிட்டு இருக்க பத்துக்க, வேற ஒண்ணு இல்ல. ஏன் அதான் நம்ம வீட்டு வாசல்ல உட்கார வேண்டியதுனே? இங்க கமலாக்கா வீட்டுக்கிட்ட வந்த உடனே உங்களுக்கு கால் வலியெல்லாம் வருமோ? என் மருமவ தெரு பூரா கேமரா வச்சிருக்கா போலுக்கு. எந்த நேரத்துல நான் எங்க யார் வீட்டு வாசல்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், யாருகிட்ட பிரச்சனை பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு பின்னாடியே வந்துருவா போலுக்கம்மா. நீங்க ரேஷன் கடைக்கெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம், நான் போயிட்டு வரேன். அட என்ன மருமகள, நீ வீட்டுல இருந்து அதான் நான் இருக்கம்ல, நான் போயிட்டு வரேன். அதான் நான் போறேன்னு சொல்லுதம்ல, நீங்க முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்க. ரேஷன் கடையில பொங்கல் பரிசு கொடுப்பாவல்ல, அதுக்குள்ள டோக்கனை கீதாக்கா வீட்டுல கொடுத்து வச்சிருக்காவளா, நான் அந்தாலே போய் வாங்கிட்டு வந்துருந்தேன். நீங்க முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்க. ஏ கீதா வீட்லயே இருக்கு, அப்ப நானே போய் வாங்கிட்டு வந்துருந்தேனே. வயசான காலத்துல நீங்க ஒண்ணே அங்கே இங்கெல்லாம் அலையாண்டா, கீதாக்கா வீட்டுல போய் நானே வாங்கிட்டு வரேன். பைப்ல தண்ணி வருது, ரெண்டு குடம் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கேன், வீட்டுக்குள்ள மட்டும் எடுத்து வச்சிருங்க. வயசான காலத்துல அங்கேயும் இங்கேயும் அலையாதான்னு சொல்லுதே, அப்புறம் தண்ணி பிடிச்சி வைன்னு சொல்லுதே. ம், குடிக்கிறதுக்கு சோறு பொங்கறதுக்குலாம் தண்ணி வேண்டாமா? நம்ம வீட்ல இருந்து இங்க வரைக்கும் நடந்து வந்து கமலாக்கா வீட்டுல ஒட்டு கட்டிட்டு நிக்கல, இப்ப மட்டும் உங்களுக்கு எல்லாம் வலிக்கலையோ? போங்க போய் தண்ணி எடுத்து வைங்க. சும்மா அங்க நின்னுட்டு ஒட்டு கேட்டுட்டு கமலாக்கா பார்த்த உடனே என்ன ஆகும்? அவங்க பேசுறதையெல்லாம் நான் ஒண்ணும் ஒட்டு கேட்கல, சும்மா தானே நின்னுட்டு இருக்கேன். இங்க சும்மா நிக்காம வீட்டுக்கு போங்க. எப்படி ரேஷன் கடைக்கு? அதான் நான் போய்கிட்டு சொல்லுதம்ல. இப்ப நீங்க இங்க இருந்து நீங்க வீட்டுக்கு கிளம்பலன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் ரேஷன் கார்டுல இருந்து உங்க பேரை நீக்கி போடுவேன், பாத்துக்கிடுங்க. என்னது, ரேஷன் கார்டுல இருந்து பேரை நீக்கி விடுவியா? ஆமா, சொல்லதான் செய்யப்பட்டவதான் உங்க மருமவ. சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்புங்க. சரிடி அம்மா, நான் வீட்டுக்கே போறேன். ம், சீக்கிரமா போங்க. எந்த நேரம் பார்த்தாலும் யார் வீட்டுல என்ன பாடு பேசுறா ஓடுதான் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது. ச்சே, நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லி அவங்கள திருத்தலாம்னு பார்த்தா திருத்த முடியலையே. மாமியார் வீட்டுக்கு வாழ வந்திருக்கமா இல்லைன்னா மாமியார் எல்லாம் திருத்த வந்திருக்கமானே தெரியல. பாரா பெரிய இவதான் சிலுப்பட்ட பாட்டி போ. நானும் ஒரு காலத்துல மருமகளா இருந்தவதான். அப்படியே இவ சொல்லதையெல்லாம் நான் கேட்டுருமாம்ல. வீட்டுக்கு போகணுமா இல்லைன்னா ரேஷன் கார்டுல இருந்து பேரை நீக்கி போடுவானா. இவ சோறு போடுறதால என்னதான் இவகிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போக வேண்டியதா இருக்கு. தெருவில் இருக்கப்பட்ட ஒரு மனுஷால் நமக்கு பச்சை தண்ணி தாராவளா? நிக்காளா போயிட்டாளா? போயிட்டா போயிட்டா. நானே இங்க கஷ்டப்பட்டு ஒண்ணு கேட்க மாட்டேன்னு காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு போயான் வீட்டுக்கு. ஏற்கனவே தண்ணியெல்லாம் ரெண்டு குடத்துல புடிச்சுதானே வச்சிருக்கா, தூக்கி தானே வீட்டுக்குள்ள வைக்கணும். கொஞ்சம் கழிச்சு போலாம். இந்த கமலா ஒரு வார்த்தை கொஞ்சம் சத்தமா பேசாதான்னு பாறான். ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் புரியுது, ஆனா என்ன பிரச்சனைன்னு காதுல சரியா விழ மாட்டேக்க. எப்படியாப்பட்ட மனுஷியா இருந்தாலும் இப்படி ஒரு பொய்ய சொல்லுவாளா? என்ன தயவு செஞ்சு சொல்லுவேன், இவள நம்பாதீங்க. நம்ம மருமகிட்ட இப்படி எல்லாம் பேசி பிள்ளைய கஷ்டப்படுத்தி அவளை அழ வச்சுட்டான்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் பாத்தியாலா? அதை கேட்டு நீங்க கோவப்படுவீல்ல அவ மேல. அதை அப்படியே பிளேட்டை மாத்ததுக்கு தான் இப்படி எல்லாம் கதை விட்டுக்கிட்டு இருக்கா. நம்பாதியே நம்பாதிய, வாயை திறந்தா பொய். இவெல்லாம் ஒரு பொம்பளையா?
என்ன சுப்பு, உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பியா?
அப்படியெல்லாம் இல்லன்னு நான் சொல்லுறதானே உண்மை. நம்பாதியே சொல்லிவிட்டேன். ஆமா, நான் நடிப்பு நடிக்காம அப்புறம் மருமகளை பத்தி இன்னொன்னு சொன்னேன்.
என்ன சொன்னா கமலா?
நம்ம மருமவ கண்ணாடி போட்டிருக்கல்ல, அதுக்கு உங்க தொங்கச்சிக்காரி என்ன சொன்னா தெரியுமா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொன்னா அதெல்லாம் சரிப்படாது. மருமகளையே கூப்பிடுதே, அவளே அவ வாயால சொல்லுவா. தள்ளிட்டேங்க நிக்க பாரு வழியில குத்துக்கல்லாட்டம் தீமுறு பிடிச்சவ. அவ இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுவா, நம்ம அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கணும். மலரே, எம்மாடி மலரே, எத்தை கூப்பிட்டீங்களா? ஆமாமாக்கா, நான் தான் கூப்பிட்டேன். அண்ணா நிக்கல நடிப்புக்காரி. அவ நீ கண்ணாடி போட்டிருக்கிறதுக்கு உன்னை பத்தி என்ன மக்கா சொன்ன சொல்லு. இது என்னது நீங்க? மாமா நிக்காங்க பாருங்க. உன் மாமனாரும் நிக்காரு, எனக்கு தெரியும். அவ என்ன சொன்னாங்கறத உன் வாயால சொல்லி அவர் கேட்கணும்னு தான் உன்னை கூப்பிட்டேன். இது எதுக்கு இப்போ மாமா கிட்ட எல்லாம் சொல்லி மாமா கோவப்பட்டுட்டு இருக்க போறாங்க? உண்மையை தானே சொல்றேன், ஒண்ணு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லல. இத்தனை வருஷம் கழிச்சு வீட்டுக்குள்ள வந்து கிடந்துக்கிட்டு வீட்டை ரெண்டாக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா. அதை பாத்துக்கிட்டு நான் சும்மா இருக்க முடியுமா? சொல்லு மலரு, நீ கண்ணாடி போட்டிருக்கத பார்த்து அந்த பைத்தியம் முடிச்சவ உன்னை பத்தி என்ன சொன்னா அத உன் மாமனார் கிட்ட சொல்லு.
சொல்லு மருமோள, இவன் என்ன சொன்னா?
அது அது வந்து மாமா,
நீ தயங்காம சொல்லு மருமோள.
அது வந்து மாமா. எம்மாடி ஃப்ளவர், என்னைய சொல்லுவீங்க? ஆமா, உன் பேரு மலரு தானே, அதான் ஃப்ளவர்னு கூப்பிட்டேன். ஆமா, நீ கண்ணாடி போட்டிருக்கியா? ஆமா, நான் காலேஜ் படிக்கிறதுல இருந்தே கண்ணாடி போட்டிருக்கேன். ஓ அப்படியா, அப்ப பல வருஷமா கண்ணாடி போட்டிருக்கியா? எனக்கு தலைவலி பத்துக்கிடுங்க, அதனாலதான் கண்ணாடி போட்டிருக்கேன். நம்பிட்டேன் நம்பிட்டேன். இப்படி ஒரு பேச்சதான் ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாரும் சொல்லுதாவள, ஒரு கண்ணாடிய போட்டுக்கிட்டு தலைவலின்னு போட்டிருக்கேன்னு. உனக்கு கண்ணு சரியா தெரியாதுன்னு சொல்லு. இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, உண்மையிலேயே நான் தலைவலிக்கு தான் கண்ணாடி போட்டிருக்கேன். கூறுகட்ட எங்க அண்ணனும் மைனியும் நம்புவாவோ, ஆனா நான் நம்ப மாட்டேனே. உனக்கு சரியா கண்ணு தெரியாது, அதே மாதிரி புக்கில் உள்ள எழுத்தெல்லாம் சரியா தெரியாது, தூரமா யார் நின்னாலும் மங்களா தானே உனக்கு தெரியும், அதனால தானே கண்ணாடி போட்டிருக்கேன். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் தான் சொல்லுதம்ல, உண்மையிலேயே எனக்கு தலைவலி தான் கண்ணாடி போட்டிருக்கேன்னு. இப்படி எத்தனை எத்தனை பொய்யெல்லாம் சொல்லி எங்க அண்ணன் மவனை கெட்டுனியா தெரியலையே. பொய் சொல்லி எல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல. நான் பொய் எதுவும் சொல்லல, நீங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. உண்மையிலேயே எனக்கு தலைவலி தான். ஹாஸ்பிடல்ல டாக்டர் கூட சொல்லிருக்காங்க, இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு கண்ணாடியை கலத்திடலாம், தலைவலி எல்லாம் உங்களுக்கு சரியாயிடுச்சுமான்னு. எங்க அண்ணன் மைனி காதுல பூ சுத்துற மாதிரி என் காதுலயும் பூ சுத்தாதமோ. என் மவளை பாத்தியா எவ்வளவு அழகா மாடலா இருக்கான்னு. எங்க அண்ணன் மவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தகுதி என் மவளுக்கு மட்டும்தான் இருக்கு. எவ்வளவு ஸ்டைலா இருக்க பத்தியா என் மவ. நான் என்ன தப்பு பண்ணேன், இவங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. தலைவலிக்கு இது கண்ணாடி போட்டுக்கிறது ஒரு குத்தமா? இதெல்லாம் ஒரு பிரச்சனை, நான் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் அண்ணன் மவனுக்கு ஏத்த ஜோடி என் மவ மட்டும்தான். இதுதான் மாமா நடந்துச்சு. ஆத்தாடி ஆத்தா, எப்படி நம்ம சொன்னது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம ஒரு எழுத்து விடாம அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க போச்சு. இன்னைக்கு எங்க அண்ணன் என் தலையை திருவி காக்காக்கு போட போறான்.
அடக்கி அடுகட்டவள, நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி.
என்ன என்ன
இனி அண்ணன் என்ன பத்தி ஒரு நேரம் கூப்பிட்ட செவிட்ட பேத்துறோமத்துக்க.
நீ என் மருமோள அழுதுகிட்டு இருக்கா? பேசாம இரு, அதான் நான் இருக்கம்ல.
அதானே நீ ஏன் மருமோள அழுதுகிட்டு இருக்கா கண்ணத்தோட?
மாமா, உண்மையிலேயே நான் எந்த ஒரு பொய்யையும் சொல்லல உங்ககிட்ட. அட என்ன மருமோள நீ அந்த சில்லாட்ட திமிரு பிடிச்சு போய் பேசுதா? நீ வேற அழாத முதல்ல.
இங்க பாரு மருமவள, நாங்க ஒண்ணும் புத்தி இல்லாம இல்ல. யாரு என்ன சொன்னதையும் கேட்டுக்கிட்டு நாங்க யாரையும் சந்தேகப்பட மாட்டோம்.
எங்க உண்மையை சொல்ல போனா இவ உங்க தங்கச்சியானே எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏடி, அவ பேசுனதெல்லாம் தப்புதான் டி, அதுக்குன்னு தங்கச்சியான சந்தேகப்படுத?
ஆமாங்க, பெத்த பிள்ளைய தத்தெடுத்த பிள்ளை எடுத்து வளர்த்த பிள்ளைன்னு ஒவ்வொன்னா சொல்லிட்டு கிடக்கா. இவளை பார்த்தா உங்க தங்கச்சினே எனக்கு நம்ப முடியலையே. என்னமோ என் மருமவே என் மருமவே என் மவளை கட்டி வச்சிருவேன், இந்த வீட்டுக்கு மகாராணி வைக்கிருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளா. நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த நேரம் ஒரு மடக்கு தண்ணி தந்திருப்பாளா இவா?
டி, நிம்மதியா இருக்கப்பட்ட எங்க வீட்டுல வந்து குழப்பத்தை உண்டு பண்ணாத, மரியாதையா வெளியே கிளம்பி இருப்பதுக்க.
என்னம்மா ஆச்சு உனக்கு? இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க. இப்படி பொய் சொல்லுவியா உண்மை சொல்லுவியானே என்னால நம்ப முடியலையே. நான் எங்க மாமியார் வீட்லயே இருந்திருப்பேன். அப்ப இவ்வளவு நாளா என் மவா என் மவான்னு பெருமையா சொன்னதெல்லாம் பொய்யாமா?
போன்னு சொல்லுதம்ல டி. குத்துக்கல் கணக்கா நடு வீட்டுல நின்னுகிட்டு இருக்கா, போட்டி வெளியே. எனக்கு வர கோபத்துக்கு அடிச்சு பல்லகளை உறுத்திருப்பேன். சரி, நம்ம வீட்டு பிரச்சனை நம்மளோட இருந்துட்டு போட்டு வெளியே இருக்கப்பட்ட நாலு பேருக்கு தெரியாண்டான்னு நான் பாட்டுக்கு அமைதியா இருக்க பாத்துக்க.
என்னது வீட்டு பிரச்சனை வெளியே இருக்கப்பட்ட நாலு பேருக்கு தெரியக்கூடாதா? சரிதான் போ. அடுத்த வீட்டு பிரச்சனைனா மட்டும் உன் பொண்டாட்டி நல்லா காது கொடுத்து கேப்பா. இப்ப உங்க வீட்டு பிரச்சனையை மட்டும் அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதா? நல்ல நியாயமா இருக்க.
போன்னு சொல்லுதம்ல டி.
மாமா அவங்கள சத்தம் போடாதீங்க.
சத்தம் போடக்கூடாது மருமோள. இவளையெல்லாம் பழைய வாரியில் எடுத்து சாணியில முக்கி அடிச்சு வெளியே துரத்தணும்.
என்னது பழைய வாரியில் எடுத்து சாணியில முக்கி அடிப்பானா? யாத்தாடி, எங்க அண்ணன் செஞ்சாலும் செஞ்சு விடுவா. அதுக்குல்ல மாமா, அவங்களே ரொம்ப வருஷம் கழிச்சு உங்களை தேடி வந்திருக்காங்க.
தேடி வந்திருக்காளா? இவெல்லாம் நான் நல்லா இருக்க கூடாது, என் குடும்பம் நிம்மதியா இருக்க கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு வந்திருக்கா மனுஷியா இவெல்லாம். பாருட்டி எப்படியாப்பட்ட மருமவ எங்களுக்கு கிடைச்சிருக்கான்னு. நீ இவ்வளவு தூரம் குத்தம் சொல்லியும் அந்த பிள்ளை உன்னை பத்தி எப்படி சொல்லுதுன்னு பாத்தியாட்டி?
என்ன
அண்ணனா அண்ணன் வாய மூடிட்டி.
எம்மா என்ன பேசி பேசிக்கிட்டு இருக்கம்மா? வாயை திறந்து சொல்லுமா, நான் உன் மவ இல்லையா? ஏடி ஏடி விஜி, எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்க, நான் நீ பெத்த பிள்ளை இல்ல, எடுத்து வளர்த்த பிள்ளைன்னு. ஏடி மக்கா, கொஞ்சம் அமைதியா இருட்டி. எம்மா, நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மலரை பத்தி நீ ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருந்த. அப்ப நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? எம்மா பேசாம இருமா, எதுவும் சொல்லாதேன்னு. ஆனா எல்லாத்தையும் சொல்லதை எல்லாம் சொல்லிட்டேன். அதை இப்ப மாமா கேட்டு கோவப்படுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு தானே நீ இப்படி எல்லாம் கதையை மாத்துத. ஏடி கொஞ்சம் பேசாம இருட்டி. இவா வேற ஊடால வந்து நின்னுகிட்டு நானே எங்க அண்ணன் என்ன அடிச்சு போடுவாரோட பயத்துல கை காலெல்லாம் நடுங்கி போய் நிக்கேன். கொஞ்சமாவது காதுல விழுத மாதிரி பேசுதாவளா? நானே எத்தனை நேரம் தான் இப்படி சரிஞ்சுக்கிட்டே நிக்க, குறுக்கு காலெல்லாம் வலிக்கலாம் செய்து. இனி ஒரு மைக்க கொண்டுதான் வீட்டுக்குள்ள வைக்கணும்.
என்ன அம்மை மவளு நின்னுகிட்டு கண்ணீரை விட்டு நடிச்சுக்கிட்டு நிக்கலாம், போங்க வெளிய.
நான் போறேன், வீட்டை விட்டு போறேன். ஆனா
ஊர்ல இருக்கப்பட்ட அண்ணன் தம்பிக்கிட்ட எல்லாம் உன் பாச்சா பலிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இங்க என் வீடு தேடி வந்தியாட்டி.
என்ன அப்படி எல்லாம் சொல்லாதனே, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நான் உன் மருமக கிட்ட சும்மா விளையாட்டா அப்படி பேசுனேன். ஆனா அந்த பிள்ளை அதையெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டு வேணுக்கும்னே மைனிகிட்டையும் உன்கிட்டயும் சொல்லி நமக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணது பாத்தியானே. அடிச்சு பல்லகளை கலக்கிறோம் பாத்துக்க. சொன்னதையெல்லாம் சொல்லிவிட்டு இப்ப என் மருமக மேல பழைய தூக்கி போடுதேட்டி. இங்க பாருங்க, ஒண்ணு சொல்லிவிட்டு கேட்டுக்கிடுங்க. என் மருமக கண்ணுல இருந்து இன்னொரு நேரம் கண்ணீர் வந்தது அப்புறம் இங்க எவளும் இருக்க மாட்டாளுவா. நான் போறேனே, நான் போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு உண்மை சொல்லிட்டு போறேன். என்னது, ஒரு உண்மையை சொல்ல போறாளா? ஏட்டி கொஞ்சம் சத்தமா சொல்லிட்டி.
பாரு, இங்க நின்னுகிட்டு இன்னும் கடந்து நடிச்சுட்டு கிடக்காத.
என்ன நான் நடிக்கிறேனே, ஒரு உண்மையை மட்டும் சொல்லுதே. என்ன விஜி, நான் பெத்த பிள்ளை இல்ல, எடுத்து வளர்த்த பிள்ளைதான். எம்மா அழாத மக்கா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கறதுக்கு தான் உன்னைய கூட்டிட்டு வந்தேன். என்னம்மா சொல்லுத? என்ன விஜி, உங்க மருமவர் கள்ள மலரு. என் மருமகளை பத்தி இன்னொரு நேரம் பேசினா பல்ல உறுத்து போட மாட்டுக்க. விஜி வேற யாரும் இல்ல, உங்க மருமவ மலரு கூட பிறந்த ரெட்டை பிள்ளைல ஒரு பிள்ளைதான். ஆத்தாடி, அந்த பார்வதி சொன்ன ரெட்டை பிள்ளைல ஒரு பிள்ளையா? இவ சம்மந்தி மாவா? இந்த விஷயத்துல நான் போய் சொல்லலனே. மலரோட கூட பிறந்தவதானே என் மவ. ரெட்டை பிள்ளைல ஒரு பிள்ளைதானே விஜி. ஏத்தாடி, இவ என்ன இப்படி சொல்லிட்டு கிடக்கா? நான் பிள்ளை இல்லாம தவிச்சிட்டு இருந்த போதுதான் எங்க ஊர்ல மருத்துவக்கு வந்து இந்த பிள்ளை என் கையில கொண்டு வந்து கொடுத்தா. பிள்ளை பிறந்த உடனே அம்மா செத்து போயிட்டாமா, அப்பாவும் எங்கேயோ ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாரு. பிள்ளைய வளர்க்க ஆள் இல்ல, நீயும் பிள்ளை இல்லாம தானே இருக்க, அதனால அந்த பிள்ளைய நீ எடுத்து வளர்த்துக்கேன்னு என் கையில கொடுத்துட்டு போனானே. அன்னையில இருந்து இவளை நான் பெத்த பிள்ளை மாதிரி தானே வளர்த்துக்கிட்டு வாரேன். ஆத்தாடி ஆத்தா, இதுதான் அப்ப சங்கதியா? மலரு, இவங்க என்ன சொல்றாங்க? என்னால நம்பவே முடியல. மலரு, மலரு, ஆத்தாடி, எம்புட்டு பெரிய விஷயத்தை கமலா சம்மந்தி சொல்லிருக்கா. ஐயோ, என் கால தரையில நிக்க மாட்டேக்கா. பார்வதி, பார்வதி, இந்த விஷயத்தை முதல்ல பார்வதி கிட்ட சொல்லாம இருக்க மாட்டோம்ல. பார்வதி, என் பேத்தி மலர் வச்ச செடியெல்லாம் என்ன பூத்து கிடக்கு, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏ பரிமளா, அங்க பாத்தியா, பார்வதி இங்க தோட்டத்துல தான் இருக்கா. அதான் நான் சொன்னோம்ல சத்தம் அங்க கேக்குன்னு. பார்வதி, என்ன அங்க வீட்ல இல்லாம தோட்டத்துல உட்கார்ந்திருக்க? பொண்ணு தாயி பரிமளா, வாங்க வாங்க. வந்துகிட்டு தான் இருக்கோம். நேத்துக்கு கொஞ்சம் கால் வலியா இருந்தா அங்க தோட்டத்து பக்கமே வரல, செடிகளுக்கும் தண்ணியே ஊத்தல பத்துக்க. அதான் சரி இப்ப வந்து தண்ணி ஊத்துவோமேன்னு வந்து தண்ணி ஊத்திக்கிட்டு சும்மா உட்கார்ந்திருக்கேன். அது சரி பரிமளா, உன் மவளுக்கு சளி இருமல்லாம் சரியாயிட்டா? ஆமா பார்வதி, நீ சொல்லி கொடுத்த கசாயத்தை தான் என் மவளுக்கு வச்சு கொடுத்த மத்துக்கா ரெண்டு மூணு நாளா. இப்ப பரவாயில்ல, நல்லாயிட்டா. ஆனா என்ன, என் மருமவளை என்ன என் மவனை பார்த்தா மட்டும் என் மவளுக்கு அப்படியே திடீர்னு இருமல் எல்லாம் வந்துரும் பத்துக்க. ஆமா பொண்ணு தாயி, நேத்துக்கு நல்லா உட்கார்ந்து டிவில நாடகத்தை பாத்துக்கிட்டு இருந்தா. நானும் கொஞ்ச நேரம் சரி போய் காப்பி குடிக்காட்டின்னு போய் நான் கேட்க போனேன். அந்த ஒரு இருமல் இருமுனாலே பாக்கணும். என் மவ நடிக்கிற நடிப்புல நடிப்பாரைக்கே தோத்து போயிருவா. பார்வதி, பொங்கல் பரிசு கொடுப்பாவுல்ல ரேஷன் கடையில, அதுக்கு சீட்டெல்லாம் கொடுத்தாவளா? ஆமா பொண்ணு தாயி, நேத்துக்கு கீரை கொண்டு வந்து தந்தா பத்துக்க. மத்தியானம் போல ரேஷன் கடைக்கு போலாம்னு இருக்கேன். நீ ஒண்ணும் ரேஷன் கடைக்கு போக வேண்டாம் பார்வதி, அதான் கால் வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேல்ல. மத்தியானம் போல என் மருமகளும் பொண்ணு தாயி மருமகளும் ரேஷன் கடைக்கு போக போறாவோ. அவகிட்ட அந்த துண்டை கொடுத்து விட்டோம்னா அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாவோ, சரியா? நீ சொல்லதெல்லாம் சரிதான் பரிமளம், நான் வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கேன். சரி ரேஷன் கடைக்கு அது போயிட்டு வருவோமேன்னு தான் மத்தியானம் போல போலாம்னு நினைச்சேன் பத்துக்க. நீ கால் வலின்னு சொல்லுதே இல்ல, சரி அப்ப நான் துண்டை தந்து விடுவேன்னா? சரி சரி. பொங்கல் வரப்போது, மேனகா இன்னும் உங்க வீட்லயே இருக்கலாம், மாமியார் வீட்டுக்கு கிளம்பலையா? அதுவா பார்வதி, அவன் நேத்துக்கு மத்தியானமே நான் கிளம்புதேன்ட்டு தான் இருந்தா. நான் தான் சரி வேண்டாம் இன்னைக்கு கிளம்பிட்டேன்னு அவள்கிட்ட சொல்லி உட்கார வச்சிருக்கேன். என்ன அதிசயமா இருக்கு பரிமளம், உன் மவங்க வீட்டுக்கு வந்தாலே நான் மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு கிடப்பா. இப்ப என்ன வீட்டுக்கு கிளம்புதுன்னு சொல்லிட்டாளா? ஆமா அதானே, பரவாயில்லையே, பிள்ளைக்கு புத்தி வந்துட்டு போலுக்க. அட நீ வேற, புத்தியாவது அவளுக்கு வர்றதாவது. இங்க வீட்டுக்கு வந்தாலே என் மருமக கிட்ட வம்பிழுப்பா, அப்புறம் பிரச்சனையை உண்டு பண்ணலாமா சண்டையை மூட்டி விடலாமான்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருப்பா. ஆனா இந்த தடவை என் மருமவ என் பேச்ச கேட்டு என் மவ கிட்ட வாயை திறக்கலையே, ஒரு வார்த்தை கூட அவளை பேசவே இல்லை. ஆனாலும் என் மவ ரொம்ப முயற்சி பண்ணினா இவகிட்ட எப்படியாவது சண்டையை போடணும்னு. ஆனா என் மருமவ பரவாயில்ல, என் பேச்ச கேட்டதுனால கொஞ்சம் அமைதியா இருந்தா. என் மவ நினைச்சது இந்த தடவை எதுவுமே நடக்கல. அதான் மாமியார் வீட்டுக்கு போயாது மாமியார் கிட்டயாவது சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தா கிளம்புதேன்னு சொல்லியிருப்பா. அதுவும் சரிதான், மேனகா நல்ல பிள்ளைதான், அவ நல்ல பிள்ளைதான் பார்வதி. இருந்தாலும் அவ கிறக அவளை சும்மா இருக்க கூடாது பத்தியா? ஏன்னா இருக்கப்பட்ட பதவி அப்படி இல்ல. ஆமா ஆமா, என் மவங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பும் போதே சொல்லிட்டு கிடப்பாள்ல, எம்மா பொங்கல் சீரை கொண்டா பொங்கல் சீரை கொண்டான்னுகிட்டு. ஆமா, அவ பங்கு அவ கேட்கதானே செய்வா. அதுக்கு தான் என் மகன் கிட்ட சொன்னேன், என் மக்கா நீ நாளைக்கு ஆபீஸ்க்கு போயிட்டு மத்தியானத்துக்கு மேல வந்துருவேல்ல, வந்த உடனே அவளுக்கு என்ன காய்கறி அரிசி பருப்பெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், அதை கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு உன் தங்கச்சியை கூட்டிட்டு வந்துருவோம் மாமியார் வீட்டுல. வருஷா வருஷம் கொடுக்கப்பட்டதை நம்ம அவளுக்கு கொடுத்ததுன்னு ஆகணும், அப்பதானே அவளுக்கு அவன் மாமியார் வீட்டுல கொஞ்சம் மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்கும். அவ மாமியாரெல்லாம் அப்படி வாங்கப்பட்ட ஆள் கிடையாதுல்ல பரிமளம். அது நீ சொல்லது சரிதான், அவ மாமியாரு நம்மள மாதிரி நல்ல தங்கமான மனுஷிதான். ஆனா என் மவளை பத்தி நமக்கு தானே தெரியும். என் மருமக chinna ponnu என் மகளுக்கும் மருமகனுக்கும் துணிமணி எல்லாம் வாங்கி எடுத்து வச்சிருக்கா. சரி அப்ப அதையும் சேர்த்து கொண்டு கொடுத்துட்டு வந்துருன்னு என் மகன் கிட்ட சொல்லியிருக்கேன். ஏன் நம்ம எசைக்கணும் கடையில கரும்பு கட்டெல்லாம் வச்சிருக்காங்கள விக்கிறதுக்கு, ஒரு ரெண்டு கட்டை வாங்கி கொடுத்து அனுப்ப வேண்டியதுன்னு உன் மகளுக்கு. அட நீ வேற, என் மகளுக்கு ரெண்டு கட்டு கரும்பு இல்ல மூணு கட்டு கரும்பு வேணுமா? பரவாயில்ல வாங்கி கூட, ஆசைப்பட்டு கேட்கல. ஆமா பார்வதி, வாங்கி கொடுக்கணும். ஒரு மூணு கட்டு கரும்பு, அரிசி பருப்பு காய்கறி அப்புறம் துணிமணி எல்லாம் வாங்கி ஒரு ஆட்டோல வச்சுதான் அனுப்பி விடணும். என்ன செய்ய, அவ புத்திய பத்தியும் நமக்கு தெரியும், அவளையும் விட்டு கொடுக்க முடியாதுல்ல. ஆமா, நம்ம மவ நம்ம பிரச்சனை நமக்குள்ள இருக்கும், அதுக்குன்னு அவளையும் விட்டு கொடுக்க முடியுமா? நல்ல பிள்ளைதான், அதான் சொன்னோம்ல அவ இருக்கப்பட்ட பதவி அப்படின்னு.
மைனிகரிய பார்த்த உடனே அவளுக்கு பம்புக்கு இழுக்கணும் போல தோணுது போல. என் பேத்தி மருமகளும் என் மருமக கிட்ட கிடந்து ஒரே சண்டை. எம்மா பொங்கலுக்கு துணி எடுத்தா புது துணி எடுத்துட்டான்னு. என் பிள்ளைகளோ கேட்கதானே செய்யும். சரி பிள்ளைகளோ கேட்டு கிடக்கலன்னு சொல்லிட்டு அந்தால என் பீரல ரெண்டு மூணு பட்டு சேலை நல்ல அளவோல இருந்து பத்துக்க. நம்மளாம் இனி பட்டு சேலையை உடுத்தி மினுக்கவா போறோம். பேத்தி மார்கள்ட்ட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணியை தச்சுக்கிடுங்க மக்கான்னு எடுத்து கொடுத்துட்டேன் பத்துக்க. அது சரிதான். பட்டு பாவாடை துணி எல்லாம் பிள்ளைகளும் கொஞ்ச நாள் உடுத்தாம இருந்ததுவா. இப்ப அந்த பட்டு சேலையில விதவிதமா தச்சு உடுத்திக்கிட்டுதோல. ஆமா ஆமா, அதான் பிள்ளைகள தச்சு விட்டுட்டேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன் பத்துக்க. அம்மா பார்வதி, உன் பேத்திக்கு தலை பொங்கல் இல்ல? ஆமா பொண்ணு தாயி, பேத்திக்கு தலை பொங்கல். பேரன் தான் வெளிநாட்டுக்கு போயிட்டான். பேரனும் இருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி என்ன செய்ய, வேலைக்கு போயிருக்கான். இப்ப திடுதிப்புன்னு அங்க இருந்து வர முடியுமா? ஐயோ கடவுளே, என்ன ஒரு விஷயம் என் காதுல விழுந்திருக்கு. இந்த விஷயத்தை யார்கிட்டயாவது சொல்லலைன்னா என் மண்டையே வெடிச்சு போயிரும் போலுக்க. இந்த நேரமா பார்த்து தெருல ஒரு மனுஷனையும் காணலையே. எல்லாரும் ரேஷன் கடைக்கு போயிட்டாங்களோ. ச்சே, யார்கிட்ட சொல்லுவேன் நான், யார்கிட்ட சொல்லுவேன்? என்ன கிழவி ஒரு திருசா ஓடிக்கிட்டு வருது. இந்தா வழிய விடுடி. என்ன இவ வழிய விட மாட்டேக்கா? எங்க போயிருவிய? வழிய விடுடி. என்ன சொர்ண பாட்டியா, அங்க இருந்து நடந்து வரும்போது அப்படியே சிரிச்ச முகமா வந்திய. என்ன பார்த்த உடனே முக பாவனையே மாறி போயிட்டு. இவகிட்ட அந்த விஷயத்தை சொல்லலாமா? வேண்டாம் வேண்டாம். அப்புறம் பார்வதி, பொண்ணு தாயி, பரிமளம் எல்லார்கிட்டையும் இவ நல்ல பேர் வாங்கிருவா. ஏற்கனவே அவன் மூணு பேருக்கு என்ன பிடிக்காது. இப்போ அவங்க கூட்டத்துல சேர்றதுக்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை நான் தவறவே விட மாட்டேன். இவகிட்ட நான் வாயை திறக்க மாட்டேனே. மரியாதையா வாயை விடுப்பதுக்க, இல்லைன்னா என் மருமக கிட்ட சொல்லி கொடுத்து விடுவேன். ஓ, உங்க மருமக கிட்டயா? யாரு சுதா கிட்டயா? சொல்லுங்க. வழிய விடுடி. பெரிய மனுஷன் ஒரு மதிப்பு இல்ல. இப்படி நடு தெருல வழிய மறிச்சுட்டு நின்னுகிட்டு பரதநாட்டியம் ஆடிட்டு கிடக்க. ஏன் பாட்டியோ, நான் பரதநாட்டியம் ஆடுதம்ல, நீங்களும் என் கூட பரதநாட்டியம் ஆடுங்களா. போட்டி தூர. ஏ பாட்டியோ, சொல்ற பாட்டியோ. ஆட, வழிய மறிச்சு எப்படி தப்பிச்சு ஓடுது இந்த கிழவி? சரி இல்லையே. சரி சும்மா ஏதோ பேச்சு கொடுப்போமே தான் பேசினேன். ஆனா இந்த கிழவி ரொம்ப தான் மருமக கிட்ட சொல்லி கொடுத்து விடுவாளாமே. நான் எங்க மாமியாருக்கே பயப்பட மாட்டேன், இவன் மருமகளுக்கு நான் பயப்பட போறேன். பரவாயில்ல, சுதா கொஞ்சம் சொர்ண பாட்டிய மாத்தி இருக்கா. பேரனுக்கும் பேத்திக்கும் துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்து பொங்கலுக்கு செய்ய வேண்டிய எல்லா சீர்வரிசையும் செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசை பரிமளம். சரி செஞ்சுட்டே போச்சு. நல்லா அடுத்த வருஷம் இருக்கணும் இல்லையோ. அட என்ன பேச்சு பேசுற பார்வதி? அதானே, என்ன பார்வதி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? என்ன ரெண்டு பேரும் இப்படி கோவப்படுதீங்க? எல்லாம் நம்ம ஒரு நாள் போய் சேர வேண்டியதானே. அதுக்கு நீ இப்ப போட்டு அதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அதுக்கு இல்ல பரிமளம், என் மனசுல அப்படியே தோணிட்டு இருக்க பத்துக்கா ரெண்டு நாளா. என் பேத்திக்கு இந்த பொங்கல் சீர்வரிசை நல்லபடியா கொடுக்கணும், அப்புறம் நகை நட்டெல்லாம் வாங்கி போடணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு பத்துக்க. ஆனா நகை விற்க விலைக்கு இப்போ வாங்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா என்ன பார்வதி நீ வேற இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? என்ன கமலா வாங்கிட்டு நகை நட்டு கொடு, பண்டம் பலகாரம் கொடுன்னா கேக்கா? நம்ம மலருக்கு நல்ல மாமனார் மாமியார் அமைஞ்சிருக்காவோ, அதே மாதிரி புருஷன் அப்படிதானே.
நீ அதை கொடு இதை கொடுன்னு கேட்கவா போறாவோ? உனக்கு உன் பேத்திக்கும் பேரனுக்கும் என்ன செய்யணும்னு இஷ்டம் இருக்கோ அதை மட்டும் செஞ்சா போதும். ஆமா பார்வதி, பொண்ணு தை சொல்றது கரெக்ட் தானே? கமலா அதை கொண்டா இதை கொண்டானே கேட்க போற. உனக்கு இப்ப என்ன முடியுமோ அதை மட்டும் செஞ்சா போதும். அதுவும் செய்ய முடியலன்னா கூட ஒண்ணும் பிரச்சனை இல்ல, கமலா ஒண்ணும் சொல்ல மாட்டாள்ல. ஆனா தலை பொங்கல் பத்தியா, பிள்ளைக்கு நம்ம ஏதாவது கொண்டு கொடுக்கணும்ல. இந்த வீடு தோட்டம் துறவு எல்லாம் என் பேத்திக்கு தான். ஆமா, யாரு இல்லைன்னு சொன்னா? பேத்திக்கு நகை நட்டெல்லாம் அந்த பொங்கலுக்கு வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா இப்ப நகை விற்கப்பட்ட விலைக்கு என்கிட்ட இப்ப வாங்குறதுக்கு ஒத்த பைசா கூட இல்ல பத்துக்க. அதனால இந்த வீட்டையும் தோட்டத்தையும் என் பேத்தி பேர்ல எழுதி கொடுத்துடலாம்னு இருக்கேன் பரிமளம். உனக்கு அப்புறம் உன் பேத்திக்கு தானே, அதை வேற நீ இப்பவுமே எழுதி கொடுக்கணுமா? ஆமா பொண்ணு தாயி, அதான் நான் சொல்லுதம்ல, அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நான் இருப்பனோ இல்லையோ. வாய மூடி, சும்மா அதை பத்தியே பேசிட்டு கிடக்க. என்ன போறேன் போறேன்னு சொல்லிட்டு கிடக்க, உன்னை போக விட்டுருவோமா? பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கிடக்க, கூடவே இதையும் சொல்லிட்டு இருக்க. அதுக்குள்ள பரிமளம் பாரு, நீ எதை பத்தி எதையும் பேசாண்டா. மலருக்கு உனக்கு வாங்கி எடுத்து கொடுக்கணுமா, இந்த இடத்துல எழுதி கொடுக்கணுமா, எழுதி கொடு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அதுக்குன்னு போட்டு என்னத்துல அம்மாவை சொல்லிட்டு கிடக்க. வீடும் தோட்டமும் அவளுக்கு தான். இப்ப நான் வீட்டுல இருக்கேன் பத்தியா, அதனால வீட்டை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த தோட்டத்தை என் பேத்தி பேர்ல இப்போதைக்கு எழுதி கொடுத்துடலாம்னு இருக்கேன் பாத்துக்க. நல்ல விஷயம் தான் பார்வதி, அப்படியே பண்ணிக்கிடலாம் விடு. நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த வீடும் தோட்டமும் தான். அதை என் பேத்திக்கு கொடுக்கறத நினைச்சாலே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பொண்ணு தாயி. பின்ன நாம வாழதே நம்ம பிள்ளைகளுக்காக தானே. பார்வதி, ஏ பார்வதி, இவ என்ன இங்க வாரா? பார்வதி, ஒரு பங்கு இல்ல, இந்த வீடு தோட்டம் துறவு எல்லாம் ரெண்டு பங்கா வை. என்னது ரெண்டு பங்கா? உனக்கும் சேர்த்து கேக்கியோ? மரியாதையா ஓடி போயிருப்பதுக்க. இல்ல பரிமளா, கோவப்படாத, நான் சொல்ல வந்த விஷயமே வேற. என்ன சொல்லுத சொர்ணம்? அது வந்து பார்வதி, பார்வதி.